Praise the Lord. தந்தை, மகன், தூயாவின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் 12 இறை வார்த்தைகள் 25 மற்றும் 26. தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார். கோதுமை மணி மண்ணில் விழுகின்ற போது தன் சுய உருவை முதலில் இழந்து மண்ணோடு மண்ணாகி ஒன்றான பின்புதான் புதிய உருவை பெற்று முளைத்து பலன் தருகிறது. கடவுள் தம் இறையாட்சி பணிக்கென அழைப்போரை துன்ப விளை நிலங்களிலிருந்து அறுவடை செய்கிறார். இயேசுவை போல பாடுபட்டு திரு அவையை வளர்த்தெடுத்த பெருமை நாம் இன்று திருவிழா கொண்டாடும் புனித லாரன்ஸையும் சாரும். மறைசாட்சிகளின் இரத்தம் திரு அவையின் வித்தும் சொத்தும் ஆகும். கிறிஸ்து படவேண்டிய பாடுகளை என் உடலில் ஏற்று நிறைவு செய்கிறேன் என்ற பவுலடியாரின் வார்த்தை கொலோசியர் 1:24 சொல்லியபடி இவருக்கும் பொருந்தும். அன்பானவர்களே, இவரது வேத சாட்சிய வாழ்வை திரு அவைக்காக ஊக்கமுடனும் தைரியத்துடனும் செயல்பட்ட இவரது வாழ்வை இங்கு காண்போம் வாருங்கள். புனித லாரன்ஸ் கிபி 225ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டிலே பிறந்தார். ரோமையில் திருத்தொண்டராகி திரு அவையின் சொத்துக்களை பாதுகாக்கும் பணியில் இருந்தார். வேத கலாபனை மேலோங்கி இருந்தது. இவர் அப்போதைய திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்டஸ் 258 பேரரசன் வலேரியன் என்பவனால் கொடூரமாக கொல்லப்பட்டார். பிறகு திருச்சபையின் சொத்துக்களை பேரரசன் வலேரியன் தன்னிடம் ஒப்படைக்கும்படி மிரட்டினான். சரி என்று சொன்ன நம் புனிதர் மறுநாள் அரண்மனைக்கு எடுத்து வருவதாக கூறினார். ஆனால் உடனே அன்றிரவே தேவாலய சொத்துக்களை ஏழை எளியவர் ஆதரவற்றவர்களுக்கு உடனடியாக விரைவாக விநியோகித்தார். மறுநாள் அரசர் சொத்துக்களை கேட்டபோது ஏழை எளிய அனாதை மக்களை காட்டி இவர்கள்தான் திருச்சபையின் சொத்துக்கள் என்று தைரியமாக சொன்னார். நிறைய பணம், நகை, பொருட்கள் கிடைக்கும் என்று கனவில் மிதந்த பேரரசன் ஏமாந்து போனான். உடனே நம் புனிதரை பெரிய எண்ணெய் சட்டியில் போட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்தெடுக்க உத்தரவிட்டான். கீழே அனல், மேலே எண்ணெய் சட்டியில் நம் புனிதர். இந்த அளவில்லா துன்பத்திலும் நம் புனிதர் இந்த பக்கம் இன்னும் வேகவில்லை, என்னை திருப்பி போடுங்கள், அப்போதுதான் அந்த பக்கம் வேகும் என்று கூறினார். மன திடத்துடன் தன் உயிரை ஈந்தார்.
மரித்து புனிதரானார். 258 மரித்தார். தான் உயிருடன் வாழ்ந்தபோது பலரை மனமாற்றி திருமுழுக்கு கொடுத்தார். ரோமில் 6 தேவாலயங்கள் இவர் பெயரில் அமைந்துள்ளது. இவர் ரோமில் புனித பேதுரு, புனித பவுலுக்கு பிறகு 3வது புரவலராக கருதப்படுகிறார். பற்பல புதுமைகள் இவரது கல்லறையிலும் திருத்தலங்களிலும் நிகழ்ந்து வருகிறது. ஜெபம். என் அன்பின் கடலே எம் இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், போற்றுகிறோம் அப்பா. இது நாள் வரை எம்மை காத்து வரும் உம் இரக்கத்திற்காக நன்றி அப்பா. இன்றும் நம் திரு அவைக்காகவும் இதனை வளர்த்தெடுக்கவும் தங்கள் உயிரை துச்சம் என கருதி திருப்பணி செய்யும் எங்கள் குருக்களையும் கன்னியர்களையும் துறவரத்தாரையும் காத்து வழிநடத்துங்கள் தந்தையே. அவர்களை உமது கண்ணின் மணி போல காத்து கொள்ளுங்கள் அப்பா. அவர்களுக்கு தேவையான மன உறுதியையும் ஆன்ம உடல் நலத்தையும் தாருங்கள் தந்தையே. நாளைய நாள் உமது அருளின் நாளாக, ஆசிரின் நாளாக அமைய வரம் தாங்கப்பா. ஆமென். இறைவன் எனது மீட்பானார், அவரே எனக்கு ஒளியானார். அவரை கொண்டு நான் வாழ எவரை கண்டும் பயமில்லை. இறைவன் எனது மீட்பானார். வாழ்வில் இறைவன் துணையானார், பாடும் எனக்கு உயிரானார். வாழ்வில் இறைவன் துணையானார், பாடும் எனக்கு உயிரானார். தீயோர் என்னை வதைத்தாலும் தீமை அணுக விட மாட்டார், தீமை அணுக விட மாட்டார். இறைவன் எனது மீட்பானார். Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.